வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகீதன். Kilinochchi கிருஷ்ணபுரத்தில் வந்து ஒரு 4 பரப்பு காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்கு இருக்குது. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிளிநொச்சி பாரதிபுரம் சந்தி, அதாவது சூசப்புள்ள சந்தி என்று சொல்கிறது இந்த சந்தியை, அந்த சந்தியிலாம் நிற்கிறோம். இந்த சந்தியிலிருந்து அந்த காணி வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா A9 வீதியில இருந்து இந்த சந்தி வந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. அதே நேரத்தில் இந்த சந்தியில இருந்து நாங்கள் இப்போ பார்க்க போகின்ற அந்த காணி வந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. ஆகவே மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா A9 வீதியில இருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு அற்புதமான ஒரு காணி ஒன்று. நான் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு உங்களை வந்து சுருக்கமான முறையில் பாதையை காட்டி கொண்டு போகிறேன், நீங்கள் அப்படியே பார்த்து கொண்டு வாங்க. இப்போ நாங்கள் அந்த சந்தியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே நாங்கள் போய் கொண்டிருக்கும் போது வலது கை பக்கத்தில் வந்து ஒரு விளையாட்டு மைதானம் ஒன்று வரும். அந்த விளையாட்டு மைதானம் முடிகிற ஒரு இடத்துல வந்து மணல் ரோட்டு வந்து வருது. அந்த மணல் ரோட்டால் ஒரு குறிப்பிட்ட தூரம் நாங்கள் போய் கொண்டிருக்கும் போது திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா வலது கை பக்கத்தால் ஒரு பாதை ஒன்று திரும்புது. அந்த பாதையால் நாங்கள் திரும்பி ஒரு கொஞ்சம் தூரம் போனோம்னு சொன்னால் திருப்பி வந்து இடது கை பக்கத்தால் வந்து ஒரு பாதை ஒன்று திரும்பி போகுது. அந்த பாதையால் கொஞ்சம் தூரம் திரும்பி போகும்போது பெரிய பெரிய கட்டிடங்கள் எல்லாம் 2-3 கட்டிடம் வரும். அந்த கட்டிடமெல்லாம் தாண்டி நாங்கள் போய் கொண்டிருக்கும் போது திருப்பி இடது கை பக்கத்தால் ஒரு பாதை ஒன்று திரும்புது. பாதை வந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு பள்ளம் புட்டியாக தான் இருக்கும். குறிப்பிட்ட இடங்கள்ல கொஞ்சம் பள்ளம் புட்டியாக இருக்கும். ஆனால் 12 அடி பாதை. இதுல இருந்து திருப்பி வலது கை பக்கத்துல ஒரு பாதை ஒன்று திரும்பி போய் கொண்டிருக்கு பாருங்க. இந்த பாதையை பொறுத்த வரைக்கும் 12 அடி பாதை தான். ஆனால் கொஞ்சம் உங்களுக்கு ஒடுக்கம் மாதிரி இந்த பாதை தெரியும். ஆனால் வந்து 12 அடி பாதை, வாகனம் போகக்கூடிய மாதிரி 12 அடி பாதை. இதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துல வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நீல கேட் போட்ட வீடு ஒன்று தெரியுது பாருங்க. இதை தாண்டி ஒரு கொஞ்சம் தூரம் போனோம்னு சொன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த காணி. சுத்தவர பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்பிக்கட்டை கதியால் வந்து வெட்டி தான் வேலி வந்து அடைக்கப்பட்டிருக்குது. ஆனால் ஒரு 2 ரூம் கோல் கிச்சனோட வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் கரண்ட் வசதி இருக்குது. வீட்டில் வந்து குழாய் கிணறு வந்து அடிச்சிருக்காங்க.
டொய்லெட் வசதி எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து எந்த ஒரு வேலையும் இப்போதைக்கு செய்ய தேவையில்லை. நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டே கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்து வீட்டை வந்து திருத்தி அமைக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் வந்து வீட்டில் இருந்து கொண்டு நீங்கள் வேலையை செய்யக்கூடிய மாதிரி தான் இந்த காணியும் இந்த வீடும் வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து இந்த வீட்டினுடைய விலையும் பார்த்தீங்கன்னா பெரிய விலையொன்றும் இல்லை. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 15 லட்சம் ரூபா தான் சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். வீட்டுக்குள்ளே போய் நான் உங்களுக்கு காணியினுடைய அமைப்பெல்லாம் காட்டுறேன்னு பாருங்கள். வீட்டுக்கு வந்து நீங்கள் பூச்சி வேலைகள் மற்றது சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் செய்து எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான ஒரு வீடு. 15 லட்சம் ரூபாய்க்கு ஒரு மலிவான ஒரு காணி என்று தான் நாங்கள் இதை சொல்ல வேணும். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு. அப்படியே நாங்கள் காணியை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். காணிக்குள்ளே மரம் ஒன்று ஒரு 2-3 தென்னை மரம் தான் நிற்கிது. மற்றும்படி நீங்கள் காணிக்குள்ளே இருந்து கொண்டே காணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அபிவிருத்தி செய்து எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்கும். நீங்கள் வந்து மரங்கள் வைக்கக்கூடிய மாதிரி போதிய அளவு வந்து இந்த காணிக்குள்ள இடம் இருக்குது. ஆகவே நீங்கள் விரும்பின மாதிரியான மரங்கள் வச்சு நீங்கள் வளர்த்து எடுத்துக்கொண்டா இது ஒரு அற்புதமான ஒரு காணி உண்டு இந்த விலையை பொறுத்த வரைக்கும். சரியாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து 1/4 ஏக்கர் காணி வந்து இருக்குது. பாருங்க, டொய்லெட் வசதி எல்லாம் இருக்குது, கரண்ட் வசதி எல்லாம் வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த காணியை வந்து நீங்கள் எடுக்காட்டியும் பரவாயில்லை, உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே இந்த காணொலியை வந்து ஷேர் செய்யுங்க, அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆகவே வந்து அவர்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகவே வந்து இது ஒரு மலிவான நல்ல விலையில் உள்ள ஒரு காணி. இப்படி ஒரு வீடு கட்டுறதுக்கே இப்போ ஒரு 15-20 லட்சம் ரூபா காசு தேவை. 1/4 ஏக்கர் காணியோட குழாய் கிணறு வசதி எல்லாம் இருக்குது. இப்போ குழாய் கிணறு அடிக்கிறதுக்கே ஒரு 3 லட்சம் ரூபா காசு தேவை. இந்த காணியை எடுக்கணுமெண்டா எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.